என்ன சொன்னா உங்க மூத்த மருமக?
கதிருக்கும் அகல்யாவுக்கும் ஏதோ பிரச்சனை போல இருக்கு.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. என்னைக்குதான் இவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கா? இவ ஏதாவது சொல்லிருப்பா, அவன் கோவம் வந்து திட்டிருப்பான்.
அது எப்படி அகல்யா மேலதான் தப்பு இருக்குன்னு உன்னால இவ்வளவு நம்பிக்கையா சொல்ல முடியுது?
வந்ததுல இருந்து அவ பண்ற எல்லா காரியமும் அப்படிதானே இருக்கு.
எந்த விதத்துல அகல்யா தப்பா நடந்துட்டு இருப்பான்னு நீ நினைக்கிற?
ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களுக்கு எப்பவுமே அவளை பத்தி சொன்னா கோவம் வரும். அவளை நான் எது சொன்னாலும் தப்பாதான் சொல்லுவேன்னு நீங்க நினைக்கிறீங்க. அவ நடந்துக்கிற விதத்தை நான் எப்படி சொன்னாலும் நீங்க நம்பவா போறீங்க?
ராஜி ராஜி, நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்னு இப்படி கோவப்படுற?
முதல்ல அகல்யாவுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்துங்க.
ராஜி, நான் சப்போர்ட் பண்றதா நீ என்ன நினைக்கிற? அவ சைட்லயும் என்ன நியாயம் இருக்குன்னு நமக்கு தெரியணும்ல. அப்பதானே தப்பு அகல்யா மேலையா இல்ல கதிர் மேலையா நமக்கு தெரியும்.
அப்படி விசாரிக்காமலேயே எனக்கு தெரியும் தப்பு அவ மேலதான்.
இதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத குணம். அகல்யா என்ன தப்பு பண்ணான்னு அவ பேர்ல நீ இவ்வளவு கோவமா இருக்க?
எனக்கு ஒண்ணும் யார் மேலேயும் கோவம் இல்ல.
ராஜி, மாமியார்னா என்ன அர்த்தம்னு தெரியுமா உனக்கு? மருமகளா புகுந்த வீட்டுக்கு வர்ற பொண்ணுக்கு மாமியாருங்கிறவ ஒரு தாய் மாதிரி. அதாவது மறுன்னா இன்னொருன்னு அர்த்தம், மகன்னா பொண்ணுன்னு அர்த்தம். அதனால அவ உனக்கு இன்னொரு மக மாதிரி. உன் மகளை எந்த சூழ்நிலையிலையும் நீ தப்பா பேசுவியா? பேச மாட்டேல்ல. அதே மாதிரி இவளையும் நீ பேசக்கூடாது. அம்மான்னு ஒரு கல்லை கூப்பிட்டா கூட அது அவங்க சந்தோஷத்துக்காக தன்னையே கரைச்சிக்க தயாராயிடும். அதை போல நீயும் ஒரு வகையில அகல்யாவுக்கு அம்மா மாதிரி தான். என்ன பாக்குற? அகல்யாவோட துக்கம் சந்தோஷம் எல்லாத்துலயும் நீயா அவகிட்ட போய் பங்கு போட்டுக்க. அப்புறம் பாரு, உனக்குள்ளேயே அகல்யா மேல இருக்கிற கோபம் குறைஞ்சு பாசமா மாறிடும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் அவளை குறை சொல்லிக்கிட்டே இருக்காத. உன்னால முடிஞ்சா அகல்யாட்ட அன்பா பேசி அவ பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியுமான்னு பாரு. முடியலன்னா அவளை குறை சொல்லாமையாவது இரு. புரியுதா?
மாமா காஃபி.
தேங்க்யூமா.
என்னங்க அதுக்குள்ள ஆபீஸ் கிளம்பிட்டீங்க?
நான் கிளம்பும் போது கேள்வி கேட்காதான்னு எத்தனை தடவை உனக்கு சொல்லியிருக்கேன்.
சாரி, காஃபி சாப்பிடுங்க.
எனக்கு ஒன்றும் வேணாம், டைம் ஆயிடுச்சு, தொந்தரவு பண்ணாத.
சரி, டிஃபன் சாப்பிட்டு போங்க.
ஒன்றும் வேணாம், நான் வெளில சாப்பிட்டுக்கிறேன்.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். நைட்டே பேசணும்னு நினைச்சேன், முடியல.
என்ன பேசணும்?
அது வந்து,
உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் இப்ப தயவு செஞ்சு நேரம் கிடையாது, என்னை விடு.
அதுக்கு ஏங்க இவ்ளோ கோவப்படுறீங்க?
வேலைக்கு அவசரமா கிளம்பிட்டு இருக்கும்போது இப்படி வழிமறிச்சுன்னா கோவம் வராதா?
சரி, நீங்க என் மேல கோவப்படுங்க பரவாயில்ல, ஆனா அந்த கோவத்தை சாப்பாடு மேல காட்டாதீங்க, சாப்பிட்டு போங்க.
ஒரு மண்ணும் வேணாம்.
என்னங்க, ஏங்க இத பாருங்க.
என்ன நீ பதட்டமா இருக்க? சிவாவுக்கும் ரம்யாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுனா? இதுக்கெல்லாம் பதட்டப்படக்கூடாது. நாம விரும்பின பொருள் ரொம்ப ஈஸியா நம்ம கைக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, லைஃப் போர் அடிச்சிடும்பா. திரும்ப திரும்ப போராடி விரும்பின பொருளை அடைஞ்சாதான் சுவாரஸ்யமா இருக்கும். என்னோட லைஃப்ல நான் ஆசைப்படுற ஒரே ஒரு விஷயம் சிவா. அவனை அடையாம என்னோட போராட்டம் ஓயாது. பாத்தியா பாத்தியா, பெல் அடிக்குது அப்படின்னா உண்மை. Hello,
Hi babe, how are you?
ஏய் யார் நீ?
யார் நீ? நல்ல கேள்வி. ஆனா அந்த கேள்விக்கு பதில் தெரியாம தான் நிறைய பேர் பைத்தியம் பைத்தியமா அலையறாங்க. உன்ன மாதிரி மீரா.
சித்தார்த்.
வாவ் வாவ் வாவ், அவ்வளோ ஈஸியா அதுவும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. உன்னால என்ன மறக்க முடியலல்ல. ஐ மீன் என்னோட குரலை.
மண்ணாங்கட்டி, இந்த மாதிரி கேனத்தனமா பேசுறதுக்கு உன்னை விட இந்த உலகத்துல வேற ஆளே கிடையாது. அதான் ஈஸியா கண்டுபிடிச்சிட்ட.
கரெக்ட் தான், நான் கேனத்தனமா தான் பேசுறேன். ஆனா அப்பப்போ நீயும் என்ன மாதிரி, ஐ மீன் நீ சொல்ற என்ன மாதிரி கேனத்தனமா தான் பேசுற.
ஏய், இப்போ உனக்கு என்ன வேணும்? எதுக்கு போன் பண்ண?
நீ வேணும் அப்படின்னு ஒத்துப்பியா? ஒத்துக்க மாட்டல்ல.
மரியாதை போன வை.
ஹே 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 மீரா, என்ன அதுக்குள்ள கோவப்பட்டா எப்படி? மீரா, எனக்கு உன்கிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. எப்ப பேசலாம்?
எனக்கு உங்ககிட்ட பேச எந்த விஷயமும் இல்ல.
இருக்கு மீரா, நிறைய இருக்கு. இந்த சிவா இல்ல, சிவா ரம்யா கல்யாணத்துல நீ பண்ண பிளான்ல இருந்து உங்ககிட்ட பேச நிறையவே இருக்கு.
எப்ப மீட் பண்ணலாம்?
புத்திசாலி. ஆனா கூடவே கொஞ்சம் பயமும் இருக்குல்ல. சிவா ரம்யா கல்யாணத்தன்னைக்கு நீ பண்ண பிளான்னு சொன்ன உடனே எப்போ எங்க மீட் பண்ணலாம்னு கேக்குற. Good good good. I like you Meera.
எங்க மீட் பண்ணலாம்னு கேட்டேன்.
மீரா, நான் உனக்கு அவ்வளவா சிரமம் கொடுக்க மாட்டேன். Just open the door. என்ன வழக்கமான உன்னோட குழம்பி போன லுக்கு கொடுக்குறியா? ஒரு மீரா, அதெல்லாம் கட் பண்ணிட்டு கதவை கொஞ்சம் திறமா. Hi Meera, think of the angel and there it is கேள்விப்பட்டிருக்கியா? அதாவது தேவதையை நினைக்கும் போது அந்த தேவதை நம்ம கண்ணு முன்னாடியே வந்து நிக்குமா? நீ என்ன பார்க்கணும்னு நினைச்ச, நான் வந்துட்டேன்.
நான் திங்க் ஆஃப் the devil தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அது நான் உன்னை பத்தி நினைக்கும் போது
இப்ப என்கிட்ட என்ன பேசணும்?
பேசணும். ஆனா நான் இல்ல, நீதான்.
என்ன உளற?
வளர்றா வழக்கமா அதை நீ செய்வ. இன்னைக்கு ஃபார் சேஞ்ச் சும்மா நான் செஞ்சு பார்த்தேன். நல்லா இருக்கா?
சகிக்கல.
சகிக்க முடியாதுதான். ஏன்னா வளர்றதுல நீ தானே ஸ்பெஷலிஸ்ட்.
ஏய், கெட் அவுட்.
கோவம் அதுக்குள்ள உனக்கு கோவம்லாம் வருது.
வெளியில போன்னு சொன்னேன்.
எனக்கு இங்கிலீஷ் தெரியும்னு சொல்றேன். சொன்னதே மறுபடியும் தமிழ்ல சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
என்ன வேணும் உனக்கு? என்ன எப்படி டார்ச்சர் பண்ற?
டார்ச்சர், இந்த டார்ச்சருக்கு உனக்கு இவ்வளவு கோவம் வருதே. உன் கூடவே சுத்திட்டு இருந்த சிவா கல்யாணம் அன்னைக்கு அவன் கல்யாணம் பண்ண வேண்டிய பொண்ணை நீ தூக்கி கடத்தி கூட்டு போனிய. இதை கேள்விப்பட்டா அவன் எவ்வளவு டார்ச்சர் ஆவான். அவனுக்கு உன் மேல கோவம் வரும்ல.
என்ன புது கதை சொல்ற?
இதேதான் இந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் நடிக்கும் போது செய்யுங்கிறேன். அங்க விட்டுட்டேன், இங்க வந்து நடிக்கிற. ஐயோ, அப்படிலாம் பார்க்காத மீரா, பழைய நடிகை கண்ணாம்பா மாதிரியே இருக்க. ஏற்கனவே நீ ஒரு டென்ஷன் பார்ட்டி. இப்ப நான் வர சில உண்மைகளை சொல்லி உன் பிபி ஏத்திட்டேன்னா போதும், இதுக்கு மேல நீ தாங்க மாட்ட. மீரா, நீ கடத்திட்டு போனியே ரம்யா.
ஏய்,
ஏய் போரு போரு, முழுசா கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசு. இப்படி நடு நடுவில் பேசுனேன்னா நான் எங்க விட்டு பாரு, எங்க விட்டேன்னு மறந்துட்டேன். எங்க விட்டேன்?
ஆ, நீ கடத்திட்டு போனியே ரம்யா, அந்த ரம்யா மறுபடியும் அவுட் ஹவுஸ்க்கு எப்படி வந்தான்னு தெரியுமா? தெரியாதா? தெரியாதுல்ல. சரி ஓகே, அதை விடு. உங்களுக்கு ஒரு மர்ம கால் வந்துச்சே, அந்த கால் பண்ணதாவது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? குழப்பம் குழப்பம், ரொம்ப குழப்பமா இருக்கா? சரி பரவாயில்ல, நானே சொல்றேன். சிவா கல்யாணத்தன்னைக்கு நீ அந்த பொண்ணை கார்ல தூக்கி போட்டு சிட்டிக்கு வெளியே போனல்ல.
ரோட்டில் போகிறவனை ஹெல்ப் கேட்டால் பண்ண மாட்டேங்கிறான். ஆனால் நீங்கள் சொந்தக்காரெல்லாம் வச்சுருக்கீங்க, எங்கள் கூட வந்து கார் தள்ளுறீங்களே சார், ரொம்ப பெரிய விஷயம் சார் இது.
அதுக்கெல்லாம் என் நல்ல மனசு தாங்கக்கா.
சார் சார் தள்ளுங்க சார்.
யோ பய, இவ சிவா கட்டிக்க போற பொண்ணா சேவல மீரா எங்க கூட்டிட்டு போறா? ஷேட், இன்னைக்கு சிவா கல்யாணம்னாலே இவ கல்யாணம் பண்ண கூட்டிக்கிட்டு சம்திங் சம்திங் ராங்.
சிவாவுக்கு ரம்யாவுக்கு முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம் அவன் ஆட் ஃபீல்ட்ல இருப்பானா இல்லையான்றத.
மீரா, பொண்ணை கட்டி போட்டா கல்யாணம் நின்றுடும் நினச்சிய? கல்யாணத்தை நிறுத்தி சிவா மறுபடியும் பிஸ்னஸ் திருப்பி என் கூட மோத விடுறதானே உன் பிளானு? நீ நிக்கோ நினச்ச கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
ஹலோ,
கல்யாணம் பொண்ணை தானே தேடிட்டு இருக்க?
யார் பேசுறது?
நான் யார் இருந்தா உனக்கு என்ன? உனக்கு தேவை பொண்ணு,
ரம்யா எங்க இருக்கா?
புத்திசாலித்தனம். அவுட் ஹவுஸ்ல போய் பாரு.
அவுட் ஹவுஸா? எந்த அவுட் ஹவுஸ்?
நீ இருக்க இல்ல, அதே வீட்டு அவுட் ஹவுஸ்ல தான்.
யார் ராணி? ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க?
பாவி, என்னோட பிளான் எல்லாம் கெடுத்துட்டேடா.
ஹே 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 ஹே, இந்த சட்டை விலை 1000 ரூபாய். கிழிஞ்சிச்சுன்னா நீ குடுப்பியா? கையெடு. மீரா, இந்த விஷயம் கேள்விப்பட்டா நீ கோவப்படுவேன்னு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு நீ கோவப்படுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. Too much. ஆமா, சிவா கல்யாணத்தை நிறுத்த அவ்வளோ ட்ரை பண்ணியே, ஏன்? ஒருவேளை உனக்கு சிவா மேல லவ்வா?
அத பத்தி எல்லாம் உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்ல.
லவ் தான் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம். சே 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 சே, இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தோணாம போயிருச்சே. கேளு கேளு கேளு. என்ன மீரா, குழப்பம் இருந்தா உனக்கு வாயிலிருந்து வார்த்தையே வராதா? தெரிஞ்சா நீ என்னடா பண்ணிருப்பேன்னு நீ கேட்கணும். சரி, நீ கேட்க மாட்டியா? நானே சொல்றேன். பெருசா ஒன்றும் பண்ணிருக்க மாட்டேன். ஏன்டா இப்படி மீராவை ஏமாத்திட்டேன்னு சிவாவை போய் கேட்டு உனக்கும் அவனுக்கும் சின்னதா ஒரு சண்டையை மூட்டி விட்டுருப்பேன். ச்சே, ஜஸ்ட் மிஸ் ஆயிருச்சே.
எப்பவுமே எல்லா விஷயத்தையும் மிஸ் பண்ற ஆள் தானே நீ. ஆனா நான் அப்படி இல்ல. சிவாவோட ஆக்சிடென்ட்ல நீ என்கிட்ட மாட்டிருக்கணும், ஆனா தப்பிச்சிட்ட. ஆனா இப்ப நீதான் பொண்ண கடத்திட்டு போன நான் சிவா கிட்ட சொன்னா என்ன ஆகும் தெரியுமா?
மீரா இப்படி எப்பவுமே தப்பு தப்பா யோசிக்கிற? இங்க பார், உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுதான் நான் அன்னைக்கு அந்த பொண்ணை நேரா அவுட் ஹவுஸ்ல கொண்டு போய் விட்டு யாருக்கும் தெரியாம சிவாவுக்கு ஃபோன் பண்ணேன். அதை விட்டு அந்த பொண்ணை நேரா மண்டபத்துக்கு கூட்டு வந்திருந்தா அவளை நான் தான் கடத்தி கூட்டிட்டு போனேன்னு நீ என்ன மாட்டி விட்டுருப்ப.
அந்த பயம் இருந்தா சரி.
பயமா எனக்கு ஓ மேலையா? மீரா, நான் அன்னைக்கு இப்படி பண்ணது உன் மேல பயந்து இல்ல, உன்னை கண்ணு வச்சு பிடிக்கணும் தான். இப்போ நீ என்கிட்ட ஸ்ட்ரெயிட்டா வசமா மாட்டிக்கிட்ட. பெருசா ஒண்ணும் இல்ல. இப்ப சிவா கிட்ட போய் நீ தான் அந்த பொண்ணை கடத்திட்டு போனேன்னு நான் சொன்னா உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசி.